யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ராஜன் என்கிற சவுந்தரராஜன்.
அதிமுக திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழகம் சார்பில் தமிழக முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் நூற்றி பதினேழாவது பிறந்தநாள் விழா அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக முன்னாள் முதலமைச்சரும் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க அதிமுக திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அம்பத்தூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வி அலெக்சாண்டர் அவர்கள் தலைமையில் அவரது ஏற்பாட்டில் பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஆறு மணி அளவில் அம்பத்தூர் மார்க்கெட் முருகன் கோவில் அருகே மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்புரை நிகழ்த்துவதற்கு முன்பாக இக்கூட்டம் தொடர்பாக வழங்கப்பட்ட அழைப்பிதழில் அச்சடிக்கப்பட்ட பெயர்கள் அனைத்தையும் வாசித்தார் வி அலெக்சாண்டர் அவர்கள்.
திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழகத்தின் ஆற்றல் மிக்க செயலாளர், மரியாதைக்குரிய பாசத்துக்குரிய அருமை சகோதரர், முன்னாள் அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் வி அலெக்சாண்டர் அவர்களை இந்த கூட்டத்தை தலைமையேற்று நடத்தும்படி அன்பிடம் முன்மொழிகிறேன்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எங்களை எல்லாம் வாழ வைத்த இதய தெய்வம் என்றென்றும் தமிழகத்து மக்கள் மத்தியில் இன்னும் இறை இதய தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற புரட்சி தலைவி அம்மாவின் நல்லாட்சியுடனும் புரட்சி தலைவி அம்மாவின் நல்லாட்சியை நான்கரை ஆண்டுகள் சிறப்பான முறையிலே ஆட்சி செய்த நம்முடைய கழகத்து கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் சேலத்து சிங்கம் வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி கே பழனிசாமி அண்ணனுடைய ஆணைக்கிணங்க திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய நூத்தி பதினேழாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் சீரோடும் சிறப்போடும் இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதிலே முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய மாவட்ட அவைத்தலைவர் அண்ணன் திண்டு உத்தமராஜன் அவர்களே, மாவட்ட இணை செயலாளர் அன்பு அருமை சகோதரி இந்திராணி அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் அண்ணன் முகப்பேர் பாலன் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் தேவகி அவர்களே, மாவட்ட பொருளாளர் அண்ணன் வி கே ரவி அவர்களே, அதே போல இங்கே வரவேற்புரை ஆற்றிருக்கக்கூடிய நம்முடைய அம்பத்தூர் மேற்கு பகுதியினுடைய செயலாளர் அருமை சகோதரர் கே பி முகுந்தன் அவர்களே, அம்பத்தூர் வடக்கு பகுதியினுடைய செயலாளர் மாமன்ற உறுப்பினர் ஜே ஜான் அவர்களே, அம்பத்தூர் தெற்கு பகுதியுடைய செயலாளர் சி வி மணி அவர்களே, அம்பத்தூர் கிழக்கு பகுதியுடைய செயலாளர் என் ஐயனார் அவர்களே, அம்பத்தூர் ஆவடி தெற்கு பகுதியுடைய செயலாளர் ஆவடி சங்கர் அவர்களே, ஆவடி அம்ப ஆவடி மேற்கு பகுதியுடைய செயலாளர் மாமன்ற உறுப்பினர் P T M S Prakash அவர்களே, ஆவடி வடக்கு பகுதி கழகத்துடைய செயலாளர் ஆர் சி ஹேமந்தன் அவர்களே, திருவேற்காடு நகர செயலாளர் ட்ரிபிள் எஸ் குமார் அவர்களே, திருநின்றவூர் நகர கழக செயலாளர் எஸ் பி ஆர் கிஷோர் அவர்களே, பூந்தமல்லி கிழக்கு ஒன்றியத்துடைய செயலாளர் ஒன்றிய குழு உறுப்பினர் அருமை சகோதரர் கே ஜி டி கௌதமன் அவர்களே, அதே போல இங்கே சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்க வருகை தர இருக்கின்ற கழக மருத்துவமனை செயலாளர் முன்னாள் அமைச்சர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய doctor M Manikandan M B B S M S அவர்களே, அதே போல் கழக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் அருமையண்ணன் I S Inbadurai அண்ணன் அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, அதுபோல கழக சிறுபான்மை பிரிவு பிரிவுடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் திரு எஸ் அப்துல் ரஹீமான் அவர்களே, கழக அமைப்பு செயலாளர் திருவேற்காடு அண்ணன் ப சீனிவாசன் அவர்களே, தலைமை கழகத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய திரைப்பட இயக்குனர் தலைமை கழக பேச்சாளர் சக்தி என் சிதம்பரம் அவர்களே, தலைமை கழக பேச்சாளர் பூ மணவை மாறன் அவர்களே, கழக மருத்துவமனை இணை செயலாளர் டாக்டர் எம் ராமசாமி அவர்களே, கழக செய்தி தொடர்பாளர் இலக்கிய அணி மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் அண்ணன் ஆவடி குமார் அண்ணன் அவர்களே, அதுபோல அம்பத்தூர் மேற்கு பகுதியுடைய நிர்வாகிகள் எம் ராதாகிருஷ்ணன் அவர்களே, எம் லல்லி ராணி அவர்களே, பி மேரி அவர்களே, கே பி ராஜசேகர் அவர்களே, ரகுராமன் அவர்களே, சுதாசினி அவர்களே, சிமியோன் பிரபு அவர்களே, புருஷோத்தமன் அவர்களே, கோவிந்தராஜ் அவர்களே, ஆவடி மேற்கு பகுதியுடைய வட்டக்கழகத்துடைய செயலாளர்கள் அருமை சகோதரர் ஒய் ராஜா அவர்களே, எம் கிருஷ்ணகுமார் அவர்களே, பி ராமு அவர்களே, கே லட்சுமணன் அவர்களே, ஜி ரவி அவர்களே, பி ஏழுமலை அவர்களே, அதே போல இங்கே வரி தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட எம்ஜிஆர் மன்றத்தினுடைய செயலாளர் டி மகேந்திரன் அவர்களே, மாவட்ட அம்மா பேரவையுடைய செயலாளர் எல் என் சரவணன் அவர்களே, மாவட்ட இளைஞரணி செயலாளர் எம் டி மைக்கேல் ராஜ் அவர்களே, மாவட்ட மாணவரணி செயலாளர் வனிதா சாகரடிஸ் அவர்களே, மாவட்ட மாணவரணி செயலாளர் டேவிட் ராஜன் அவர்களே, மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசனுடைய செயலாளர் கே தினேஷ்குமார் அவர்களே, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் டி அறிவரசன் அவர்களே, மாவட்ட சிறுபான்மை பிரிவுடைய செயலாளர் எஸ் ஜான் பீட்டர் அவர்களே, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப செயலாளர் பத்மநாபன் அவர்களே, மாவட்ட அண்ணா தொழிற்சங்க பிரிவினுடைய செயலாளர் எஸ் பாஸ்கர் அவர்களே, மாவட்ட விவசாய பிரிவு செயலாளர் லட்சுமி அவர்களே, மாவட்ட மீனவரணி செயலாளர் ரமேஷ் அவர்களே, மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் செயலாளர் பி காந்தி அவர்களே, மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் பிரபாகரன் அவர்களே, அம்பத்தூர் பொதுக்குழு உறுப்பினர் பி அருமை சகோதரி மீனா பாண்டியன் அவர்களே, ஆவடி பொதுக்குழு உறுப்பினர் எஸ் மலைராஜன் அவர்களே, மாநில சிறுதொழில் பிரிவுடைய செயலாளர் அருமையான எஸ் வேலன் அவர்களே, மாநகர கனரக பிரிவு துணை செயலாளர் மாநில கனரக பிரிவு துணை செயலாளர் ஓ சி எஃப் செல்வம் அவர்களே, தலைமை கழகத்துடைய ஆற்றல் மிக்க பேச்சாளர் அண்ணன் பி எம் தளவாய் அவர்களே, தலைமை கழக பேச்சாளர் மாமன்ற உறுப்பினர் வட்டக்கழகத்துடைய செயலாளர் மதுரை ஆறுமுகம் அவர்களே, ஹமிதா பானு அவர்களே, எஸ் கே எஸ் மூர்த்தி அவர்களே, அதே போல் எம்ஜிஆர் மன்ற நிர்வாகிகள் கே ருக்மாதன் அவர்களே, கே எஸ் சுல்தான் அவர்களே, என் கே கிருஷ்ணகுமார் அவர்களே, ஒய் அன்பரசு அவர்களே, எல் ஜி பிரகாஷ் அவர்களே, ஜி கோட்டீஸ்வரன் அவர்களே, பி ரவிக்குமார் அவர்களே, கந்தப்பன் அவர்களே, டாக்டர் வாசு அவர்களே, பார்த்திபன் அவர்களே, மனோகர் அவர்களே, சாகுல் அமீது அவர்களே, மோகன் அவர்களே, ஜெயச்சந்திரன் அவர்களே, கோபால் அவர்களே, முகவை சுந்தரம் அவர்களே, மாணிக்குப்பன் அவர்களே, இலா கதிரவன் அவர்களே, சோலை முத்து அவர்களே, கந்தசாமி அவர்களே, டி ராஜேந்திரன் அவர்களே, ஜலேந்திரன் அவர்களே, கலை கலையரசன் அவர்களே, அருமை சகோதரர் ஆவடி ரங்கன் அவர்களே, பார்த்தசாரதி அவர்களே, அதே போல் எஸ் உதயகுமார் அவர்களே, ஆர் பிரான்சிஸ் அவர்களே, சுஜன் அவர்களே, சிசுபாலன் அவர்களே, திவாகர் அவர்களே, செந்தில்குமார் அவர்களே, கங்கா அவர்களே, கோ ஆர்சிடி கமல் என்ற கோவிந்தராஜ் அவர்களே, பிரியங்கா அவர்களே, பிரசாத் அவர்களே, மகேஷ் அவர்களே, அபிராமி அவர்களே, நீலகண்டன் அவர்களே, அம்பத்தூர் கிழக்கு பகுதியுடைய நிர்வாகிகள் அண்ணன் நீலராமன் அவர்களே, யமுனா அவர்களே, சீனிவாசன் அவர்களே, வீரையன் அவர்களே, சாந்தி அவர்களே, சொர்ணகாலை அவர்களே, முத்து அவர்களே, விஸ்வநாதன் அவர்களே, வடக்கு பகுதி நிர்வாகிகள் எஸ் கிருஷ்ணன் அவர்களே, ஜெயபாரதி அவர்களே, திவ்யா அவர்களே, ஹரிதாஸ் அவர்களே, தீபா அவர்களே, இ ஆர் கே உமாபதி அவர்களே, பி மணி அவர்களே, அம்பத்தூர் தெற்கு பகுதியுடைய நிர்வாகிகள் எம் சுமதி அவர்களே, திப்தி சுரேஷ் அவர்களே, சீனிவாசன் அவர்களே, சிதம்பரம் அவர்களே, சசி அவர்களே, அருள் செல்வம் அவர்களே, சுந்தர் அவர்களே, ஆவடி கிழக்கு பகுதியுடைய நிர்வாகிகள் நாகரத்னம் அவர்களே, கனிமொழி கனிமொழி அவர்களே, ஜெபசெல்வம் அவர்களே, கோல்டன் பெருமாள் அவர்களே, சாந்தி ஸ்டீபன் அவர்களே, எஸ் கே ரகு அவர்களே, முல்லை ஞானி அவர்களே, ஆவடி மேற்கு பகுதியுடைய நிர்வாகிகள் ராமமூர்த்தி அவர்களே, பானுமதி அவர்களே, பானுமதி சிகாமணி அவர்களே, செல்வேந்திர ஜாஸ்மின் அவர்களே, ரெட்ராஜா அவர்களே, தணிகை தணிகை திருமலை பிரபு அவர்களே, ரஞ்சிதம் அவர்களே, பாலு அவர்களே, நாகராஜ் அவர்களே, வடக்கு பகுதி நிர்வாகிகள் எம் ஆர் கிருஷ்ணன் அவர்களே, சரோஜா அவர்களே, தமிழ்ச்செல்வி அவர்களே, ரமேஷ் அவர்களே, பரத் அவர்களே, இ லட்சுமி அவர்களே, காமராஜ் அவர்களே, ஜெயபிரகாஷ் அவர்களே, அம்பத்தூர் மேல் தெற்கு பகுதியுடைய நிர்வாகிகள் குணசேகரன் அவர்களே, லட்சுமி அவர்களே, மீனாட்சி அவர்களே, கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, ஆவடி கண்ணன் அவர்களே, சுமதி அவர்களே, ஸ்ரீதர் அவர்களே, திருவேற்காடு நகர கழக நிர்வாகிகள் அண்ணன் ஏ டி சந்திரன் அவர்களே, ரீனா அவர்களே, டி எஸ் எஸ் சிவா அவர்களே, சம்பத் அவர்களே, விஜயலட்சுமி அவர்களே, பிரபுராஜன் அவர்களே, குமார் அவர்களே, டி எஸ் ராஜா அவர்களே, திருநின்றவூர் நகர கழகத்துடைய நிர்வாகிகள் சுபாஷினி அவர்களே, மரகதவல்லி அவர்களே, டி கே எஸ் கமல்ராஜ் அவர்களே, டி கே எஸ் கார்த்திகேயன் அவர்களே, துரைராஜ் அவர்களே, மது அவர்களே, கோட்டீஸ்வரன் அவர்களே, அம்பத்தூர் கிழக்கு பகுதியுடைய வட்டக்கழக செயலாளர் அண்ணன் எஸ் ஆர் லோக அவர்களே, தேஜே தேஜேஸ்வர் அவர்களே, மணிகண்டன் அவர்களே, முத்துராமலிங்கம் அவர்களே, பி எம் ஜோசப் அவர்களே, பூமிநாதன் அவர்களே, குப்பம்மாள் வேலாயுதம் அவர்களே, ஜெயமணி அவர்களே, அம்பத்தூர் வடக்கு பகுதியுடைய வட்டக்கழக செயலாளர்கள் ராஜேஷ்குமார் அவர்களே, சியாலம் அவர்களே, மோகன் அவர்களே, ஆவின் பாலன் அவர்களே, உமா தணிகைவேலு அவர்களே, கந்தசாமி அவர்களே, எம் டி சதீஷ்குமார் அவர்களே, அதே போல் அம்பத்தூர் தெற்கு பகுதியினுடைய தெற்கு தெற்கு வட்டக்கழகத்துடைய செயலாளர்கள் என் கே பீரன் அவர்களே, என் சேகர் அவர்களே, கே நீலநாராயணன் அவர்களே, ரவிக்குமார் அவர்களே, ஜானகிராமன் அவர்களே, முத்தலீப் அவர்களே, ஆவடி கிழக்கு பகுதியுடைய வட்டக்கழக செயலாளர்கள் ராஜசேகர் அவர்களே, சார்லஸ் அவர்களே, முல்லைமுத்து அவர்களே, ரங்கன் அவர்களே, மதுரை ஆறுமுகம் அவர்களே, ஜனா அவர்களே, எஸ் சண்முக சுந்தரம் அவர்களே, எஸ் முருகேஷ் அவர்களே, எம் கண்ணன் அவர்களே, பாலு அவர்களே, வீரராகவன் அவர்களே, ஆறுமுகம் அவர்களே, பன்னீர்செல்வம் அவர்களே, எல் ஐ சி ராஜா அவர்களே, வில்லாளன் அவர்களே, கோபிராஜ் அவர்களே, அப்பு என்ற அந்தோணி ராஜா அவர்களே, பாலரங்கன் அவர்களே, ஐயா பிள்ளை அவர்களே, மதுசூதன் அவர்களே, லெனின் கண்ணன் அவர்களே, சி சி பலராமன் அவர்களே, எம் பி பயணி அவர்களே, வெஸ்லி அவர்களே, ராம்தாஸ் அவர்களே, திருநாவுக்கரசர் அவர்களே, பாலரங்கன் அவர்களே, கே எம் கண்ணன் அவர்களே, புருஷோத்தமன் அவர்களே, ஆர் குணசேகரன் அவர்களே, ஜி ரமேஷ் அவர்களே, கேபிள் ஆனந்த் அவர்களே, சுதாகரன் அவர்களே, கஜேந்திரன் என்ற வேங்கை கஜா அவர்களே, ஜி எம் சங்கர் அவர்களே, வி குப்பன் அவர்களே, செந்தில்குமார் அவர்களே, அண்ணனூர் பாபு அவர்களே, எல் கணேசன் அவர்களே, வி எம் பாஸ்கர் அவர்களே, டில்லி பாபு அவர்களே, சதீஷ்குமார் அவர்களே, அருள்முருகன் என்ற முருகன் அவர்களே, செந்தமிழ் செல்வன் அவர்களே, சேகர் கந்தி அவர்களே, என் எல் ராஜ் அவர்களே, எம் பாஸ்கர் அவர்களே, திருவேற்காடு வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் கௌதம் அவர்களே, பரத் அவர்களே, ஜி சங்கர் அவர்களே, ஞானமுத்து அவர்களே, மணிவண்ணன் அவர்களே, ஏ ஜே சந்தோஷம் அவர்களே, எம் குமார் அவர்களே, ஆர் சேகர் அவர்களே, யோகானந்தம் அவர்களே, ஆர் வேலாயுதம் அவர்களே, டி இ திருமலை ராஜா அவர்களே, எல் பாஸ்கர் அவர்களே, சங்கர் அவர்களே, மாரியப்பன் அவர்களே, L K M R K Arulkumar அவர்களே, எஸ் குமார் அவர்களே, வை சுப்பிரமணியன் அவர்களே, பி சுந்தரராஜ் அவர்களே, திருநின்றவூர் வட்டக்கழகத்துடைய செயலாளர்கள் வி பி லட்சுமிபதி அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, பாலாஜி மாமன்ற உறுப்பினர் அவர்களே, கலைமணி அவர்களே, என் ராஜா அவர்களே, தங்கராஜ் அவர்களே, சுப்பிரமணியன் அவர்களே, கருணாகரன் அவர்களே, தனசேகரன் அவர்களே, கணேசன் அவர்களே, சாந்தகுமார் அவர்களே, ஜே கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, எம் டி ஜான்சன் அவர்களே, தாஸ் அவர்களே, ராஜேந்திரன் அவர்களே, எஸ் சங்கர் அவர்களே, அருள் அவர்களே, டிஜிபி வெங்கடேசன் அவர்களே, டேவிட் சாலமன் அவர்களே, மஞ்சுளா அவர்களே, அழகேசன் அவர்களே, கோட்டீஸ்வரன் அவர்களே, எல் பாஸ்கர் அவர்களே, டி என் ராதாகிருஷ்ணன் அவர்களே, கே குமார் அவர்களே, டி பாரதிதாசன் அவர்களே, சந்திரன் அவர்களே, கோமதி பாஸ்கர் மாமன்ற உறுப்பினர் அவர்களே, அனிதா அழகேசன் மாமன்ற உறுப்பினர் அவர்களே, ஒன்றிய கிளை கழக செயலாளர்கள் கழக செயலாளர்கள் சி பாபு அவர்களே, துரைராஜ் அவர்களே, மாரிமுத்து அவர்களே, கலைமணி அவர்களே, முனுசாமி அவர்களே, மணிகண்டன் அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, ரமேஷ்குமார் அவர்களே, நந்தகுமார் அவர்களே, இ சுப்பிரமணியம் அவர்களே, ஜானகிராமன் அவர்களே, வினோத்குமார் அவர்களே, கார்த்திக் அவர்களே, டி ராஜா அவர்களே, எஸ் ஜெயராமன் அவர்களே, எஸ் ஐயாவு அவர்களே, என் விஜயன் அவர்களே, ஆர் கார்த்திக் அவர்களே. அதே போல் கழகத்தினுடைய முன்னாள் முன்னோடிகள் ஏ கே டி தனசேகர் அவர்களே, எம் ஜி ரமேஷ் அவர்களே, கிருஷ்ணன் அவர்களே, மீரான் அவர்களே, பிரபாகரன் அவர்களே, பார்த்தசாரதி அவர்களே, முனிநாதன் அவர்களே, சீனிவாச திலக் அவர்களே, ஏ எம் சுல்தான் அவர்களே, முருகேசன் அவர்களே, அருமைசோர் அட்வொகேட் சுருளிராஜன் அவர்களே, துரை நாகராஜ் அவர்களே, சசிகுமார் அவர்களே, தா ரங்கன் அவர்களே, ராம ராமச்சந்திர பாபு அவர்களே, பொதிகை சாரதி அவர்களே, ஐயா பிள்ளை அவர்களே, மகாலிங்கம் அவர்களே, என் எஸ் கே இக்பால் அவர்களே, சந்தானா அவர்களே, ஜி டி கமல் அவர்களே, பெரியண்ணன் அவர்களே, பா கிருஷ்ணன் அவர்களே, புல்லட் ஆறுமுகம் அவர்களே, சந்தானம் அவர்களே, ஆஸ்டின் அவர்களே, அம்மா ரவி அவர்களே, சிவபாலன் அவர்களே, ஜி ஆர் சீனிவாசன் அவர்களே, வி எஸ் ராகவன், எம் ராமச்சந்திரன் அவர்களே, பி எம் சார்லஸ் அவர்களே, வி ஹரிகிருஷ்ணன் அவர்களே, ஆர் எஸ் எம் பாண்டியன் அவர்களே, என் பிரகாஷ் அவர்களே, ஆர் ராமன் அவர்களே, வி எஸ் ரவி அவர்களே, பாலச்சந்திரன் அவர்களே, இ பி சங்கர் என்ற முகமது சலீம் அவர்களே, கரத்தே பாலு அவர்களே, லாரன்ஸ் தேவை அவர்களே, அருள் அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, ஆனந்தன் அவர்களே, முத்து அவர்களே, கோதண்டபாணி அவர்களே, சங்கர் அவர்களே, முருகேசன் அவர்களே, பாப்சா அவர்களே, மதனகோபால் அவர்களே, செல் முரளி அவர்களே, எச் மோகன் அவர்களே, கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, சுந்தரபாபு அவர்களே, மார்க்கெட் சுரேஷ் அவர்களே, மார்க்கெட் ஹரி அவர்களே, இளையராஜா அவர்களே, ஆர் பி குகன் அவர்களே, காலனி பாலா அவர்களே, சக்திவேல் அவர்களே, தங்கமணி அவர்களே, அனிபா அவர்களே, ஏ எம் அனிபா அவர்களே, எச் மீரான் அவர்களே, அக்பர் ஷா அவர்களே, என் கே முருகன் அவர்களே, ரத்தினம் அவர்களே, we are Seethapathi அவர்களே, ரத்னவேல் அவர்களே, கன்னியப்பன் அவர்களே, குமார் அவர்களே, செல்வ பிரபு அவர்களே, நபீல் அவர்களே, துரை பாண்டியன் அவர்களே, கண்ணன் அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, பிரபாகரன் அவர்களே, ஏ எம் திருஞானம் அவர்களே, சந்தோஷ் அவர்களே, பொன்குமார் அவர்களே, செந்தில் அவர்களே, பொற்செழியன் அவர்களே, சசிகுமார் அவர்களே, வீரன் வீரன் அவர்களே, குமார் அவர்களே, பரத் அவர்களே, மாரியப்பன் அவர்களே, கோபி அவர்களே, பி எஸ் சஞ்சய் அவர்களே, ராமசுப்பு அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, தமிழ்ச்செல்வி அவர்களே, பார்த்திபன் அவர்களே, மகளிர் அணியை சார்ந்த கிருஷ்ணவேணி அவர்களே, சந்திரா தனக்கோட்டி அவர்களே, ஜமுனா அவர்களே, திலகவதி அவர்களே, ரீட்டா அவர்களே, சகுந்தலா அவர்களே, கங்கேஸ்வரி அவர்களே, மோகன் அவர்களே, செல்வி அவர்களே, சுந்தரி அவர்களே, ஆவடியில மின்னல் சேகர் அவர்களே, செந்தில் மனோகரன் அவர்களே, தங்கமணி அவர்களே, அஜித் அவர்களே, ஜீவஜோதி அவர்களே, ஜெயலட்சுமி அவர்களே, சூரியகலா அவர்களே, அசன் அலி அவர்களே, தெண்டல் மகி அவர்களே, விஜயகுமார் அவர்களே, சேது சேதுராமன் அவர்களே, ரமேஷ் ரமேஷ் பாபு அவர்களே, ராமசுந்தரம் அவர்களே, பதாகை ஆர் எஸ் பாரதி அவர்களே, பதாகை கணேசன் அவர்களே, பஜார் முனுசாமி அவர்களே, சரவணன் அவர்களே, ரவி அவர்களே, தனசேகரன் அவர்களே, எம் மகேந்திரன் அவர்களே, அதே போல கலையரசன் அவர்களே, எம் தாஸ் அவர்களே, ஜெசித்திலம் அவர்களே, இணையதுல்லா அவர்களே, நரேந்திரன் அவர்களே, பிச்சாண்டி அவர்களே, விஜயகுமார் அவர்களே, ஐயப்பன் அவர்களே, ராமச்சந்திர பாபு அவர்களே, Shahul Hameed, M P Murugan, Wilson Vinson, Thiruverkadu Thirunavukkarasu அவர்களே, நரேஷ்குமார் அவர்களே, ராஜேஸ்வரி அவர்களே, கே சண்முகம் அவர்களே, ரமேஷ் அவர்களே, எம் டேனியல் அவர்களே, கிங் ஸ்டீபன் அவர்களே, ஏ இ கண்ணன் அவர்களே, தயாள் அவர்களே, ஆர் ரோசம்மாள் அவர்களே, சங்கரன் அவர்களே, சஞ்சீவி காந்தி அவர்களே, அருணாச்சலம் அவர்களே, நாகன் அவர்களே, ஏ எஸ் தங்கராஜ் அவர்களே, ஜெயராமன் அவர்களே, பாபு அவர்களே, நயினார் அண்ணாச்சி அவர்களே, ராஜா அவர்களே, பரந்தாமன் அவர்களே, அருள்மொழி மெல்வின் கே குமார் அவர்களே, சுரேஷ் பாபு, மாரி கணேசன், சம்பத் எஸ் குமார் அவர்களே, ரகு அவர்களே, குமார் அவர்களே, ஆர் சுகுமார் அவர்களே, மணிகண்டன் அவர்களே, மூர்த்தி அவர்களே, எம் விஜயகுமார் அவர்களே, பி கே சங்கரன் அவர்களே, அதே மாதிரி பாபு அவர்களே, பாலசுந்தரம் அவர்களே, தேவராஜ் அவர்களே, ஈரா சங்கர் அவர்களே, ஜலபதி அவர்களே, சூரியநாராயணன் அவர்களே, எஸ் மணி அவர்களே, எஸ் புருஷோத்தமன் அவர்களே, என் பழனி அவர்களே, கார்த்தி அவர்களே, விஜய் அவர்களே, ஏழுமலை அவர்களே, ஒய் சுரேஷ் அவர்களே, ராம் அவர்களே, மணிகண்டன் அவர்களே. அதே போல் பாத்தீங்கன்னா நம்முடைய திருநின்றவூரை சார்ந்த திருவேற்காடு மகளிரை சார்ந்த ஹமீதா பானு அவர்களே, திருநின்றவூர் எஸ் தர்மலிங்கம் அவர்களே, மேனகா அவர்களே, ஹேமலதா ஜனார்த்தனம் அவர்களே, ஏ எஸ் தியாகராஜன் அவர்கள், நடுக்குத்தியை சேர்ந்த அண்ணன் சங்கர் அவர்களே, திருநாவுக்கரசு அவர்களே, டி கே முரளிகிருஷ்ணன் அவர்களே, ஏ புருஷோத்தமன் அவர்களே, கருணாகரை சேர்ந்த அண்ணன் கோதண்டம் அவர்களே, ராமரத்னம் அவர்களே, மோகன் அவர்களே, ஜான் அவர்களே, ஜி எஸ் மாறன் அவர்களே, ஆர் ரவி அவர்களே, டி ஆர் கண்ணன் அவர்களே, சின்ன ரமேஷ் பாபு அவர்களே, சி வி டி முனுசாமி அவர்களே, மகேந்திரன் அவர்களே, பெருமாள் அவர்களே, தேவேந்திரன் அவர்கள், சிலம்பம் சூர்யா அவர்களே, Chandra P Krishnamurthy, Umapathi, G M Saravanan, Babu Nagar Ravi, A C Raja, R Gunasekaran, S Ganesh, Parthisa Parthasarathy, P Chandrasekar, Thilagavathi, P Jayapal, G Sathishkumar, Mohammed Rafiq Babu அவர்களே, ஆர் தமிழன் அவர்களே, சுந்தர் அவர்களே, எஸ் புகழேந்தி அவர்களே, அதே போல் வட்டக்கழகத்துடைய நிர்வாகிகளே, அம்பத்தூர் வட்டக்கழகத்துடைய நிர்வாகிகளே, ஆவடி வட்டக்கழகத்துடைய நிர்வாகிகளே, திருவேற்காடு வட்டக்கழகத்துடைய நிர்வாகிகளே, திருநின்றவூர் வட்டக்கழகத்துடைய நிர்வாகிகளே, அதே போல் நம்முடைய பூந்தமல்லி கிழக்கு ஒன்றியத்தினுடைய கிளைக்கழக நிர்வாகிகளே, பதவி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் புரட்சி தலைவி அம்மாவின் புரட்சி தலைவி அம்மாவினோடு நேசித்து இன்றைய கழக பொதுச் செயலாளர் எங்கள் சேலத்து சிங்கம் வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவருடைய ஆணைக்கிணங்க நடைபெறும் கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற அத்தனை பேருக்கும் அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே, வடமதுரை, எர்ணாகுப்பம் மெயின் ரோடு.